ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிலை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு தர்ம கர்மாதிபதி பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாங்க. அதாவது பொதுவா இந்த யோக அமைப்பு வந்து அதிகமா வெளியே பேசுறது இல்லைங்க, சரிங்களா? மற்ற ஏதாவது யோகம் இருக்கான்னு தான் தேடி தேடி பார்க்குறாங்களே தவிர இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை பத்தி அதிகமா பேசிக்கிறது இல்லை, சரிங்களா? அதாவது என்னன்னா, இந்த யோகம் ஒருத்தருக்கு இருந்தானா அது மிகப்பெரிய ராஜ யோக அமைப்பு உண்டாகுங்க. இந்த யோகம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும் தெரியுங்களா? அது வரிசையா நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், சரிங்களா? இந்த யோகம் எந்த கிரகத்தால ஏற்படுது அப்படின்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வந்து கூடி இருப்பது வந்து தர்ம கர்மாதிபதி யோகமாகும், சரிங்களா? இந்த யோகம் வந்து ஒரு ஒரு ஜாதகருக்கு வந்து நல்லா சம்பாதிக்கிற காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ஒரு 22 23 வயசுல இருந்து ஒரு 60 65 வயசு வரைக்கும் இந்த காலகட்டம்லாம் ஒருத்தர் சம்பாதிக்கணும், மேன்மையா வரணும்னு நினைக்கிற காலகட்டம், சரிங்களா? திருமணம், குடும்பம், அதுக்கு அடுத்தது பொருளாதாரம் மேல மேல போற டைம் இல்லைங்களா? இந்த காலகட்டங்கள்ல இந்த ஜாதகருக்கு வந்து இந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தர்ம கர்மாதிபதி யோகத்திலிருந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க மிகப்பெரிய ராஜ யோக அமைப்பே அவங்களுக்கு கொடுக்கும், சரிங்களா? இது வந்து வெளியே அதிகமா பேசிக்கிறது இல்லைங்க, சரிங்களா? அதுதாங்க கொஞ்சம் வருத்தமா இருக்கு, சரிங்களா? இது வந்து இந்த திசை நடந்தானா அவ்வளோ யோக பலன்கள் அவங்களுக்கு கொடுக்குங்க. என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு அந்த 9ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ திசை நடந்துச்சுன்னா, நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, நல்லா சம்பாதிக்கிற காலகட்டம், அந்த காலகட்டங்களை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், சுகமான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். அதே போல தெய்வ காரியங்கள் வந்து அவங்க அதிகமாக ஈடுபடுவாங்க. அடுத்தது ஆலய சேவையில அவங்க தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க. அப்புறம் திருப்பணி செய்தல், அதாவது கோயிலெல்லாம் திருப்பணி செய்யறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செய்யற ஒரு எண்ணம். அதே போல அதிகார கௌரவ பதவியில வந்து அந்த ஜாதகர் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி உயர் நிலையில அவங்கள கொண்டு போய் நிறுத்துற அளவுக்கு அந்த திசை வந்து அவங்களுக்கு அவ்வளோ யோகம் செய்யுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இதுல வந்து மிக முக்கியமான ஒரு யோகா அமைப்பு உண்டுங்க. அதாவது என்னன்னா, ஒரு ஜாதகருக்கு வந்து எவ்வளோ புத்திர தோஷம் இருந்தாலும் அவங்க ஜாதகத்துக்கு சரிங்க. இப்போ கடுமையான புத்திர தோஷம் இருக்கு, இவங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஜாதகம் இருந்தாலும் சரிங்க, இந்த அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் மட்டும் அவங்களுக்கு அந்த ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் உண்டுன்னே நம்ம சொல்லலாங்க. என்ன காரணம் அப்படின்னா, 5க்கு 5ஆம் இடம் வந்து லக்னத்துக்கு 9ஆம் இடமா வருங்க. சரிங்களா? அது பாக்கியஸ்தானம். சரிங்களா? அது வந்து ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் இருக்கான்னா நான் 9ஆம் இடத்தையும் எடுத்து பார்ப்போம். 5ஆம் இடத்தை பார்த்துட்டு 9ஆம் இடத்தையும் பார்ப்போம். அடுத்தது கர்மம், கர்மஸ்தானம். இப்போ 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்னு எடுப்போம் இல்லைங்களா? அதே கர்மஸ்தானம்னு எடுப்போம். இப்போ ஒருத்தருக்கு வந்து கர்மம் செய்யணும் அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி வலுவா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அது 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நல்லா வலுவா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா வந்து எவ்வளோ புத்திர தோஷங்கள் இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அதுவும் ஆண் வாரிசே உண்டு. அவங்களுக்கு கர்மம், பித்ரு கர்மம் செய்யறோம் அப்படிங்கிறாங்கள, அந்த கர்மத்தை செய்யறதுக்கு கண்டிப்பா ஆண் வாரிசு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம அடிச்சே சொல்லலாங்க. சரிங்களா? அவ்வளோ பெரிய யோக அமைப்பு கொடுக்கறது தாங்க இந்த தர்ம கர்மாதிபதி யோகமாகும். சரிங்களா? இப்போ ஏற்பட்ட யோகம் வந்து அவங்களுக்கு அந்த ஜாதகத்துல இருந்தா இப்போ வந்து நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி மேலே இருக்க அதாவது வசதி வாய்ப்பு வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல கௌரவமான பதவியில் இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் வரிசையாக சொல்லிட்டு வந்தேன் இல்லைங்களா? அது அந்த அமைப்பும் நடக்கும். புத்திர தோஷம் இருந்தாலும் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. சரிங்களா? அவ்வளோ பெரிய யோகங்க இந்த யோகம். சரிங்களா? இப்போ வந்து அந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் எந்தெந்த நிலைகள் இருந்தால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு போட்டே உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இருங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து மீன லக்னத்தை நான் எடுத்துக்கிறேன். மீன லக்னத்துக்கு 9 10 கூடியவர் யாருங்க? 7 8 9 10. 9 10 கூடியவர் வந்து செவ்வாயும் குருவும் ஆவார். சரிங்களா? இந்த அதிபதிகள் வந்து கூடி, அதாவது கூடி ஒரு ராசியில் இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பரிவர்த்தனை வீடு மாறி பரிவர்த்தனை அமைப்பில் இருந்தாலும் இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகா அமைப்பில் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அல்லது இந்த மாதிரி 9ஆம் இடத்துலயோ கூடி உட்கார்ந்து இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துலையும் கூடி உட்கார்ந்து இருந்தாலும் சரிங்க, இந்த யோக அமைப்பு நல்ல வலுவா பேசுங்க அவங்களுக்கு. சரிங்களா? இந்த திசை நடந்தானா இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, அந்த யோக அமைப்பெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குங்க. 5ஆம் அதிபதி ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தாலும் புத்திரஸ்தானம் அதாவது 5ஆம் அதிபதி புத்திரஸ்தானம், அந்த அந்த லக்கணத்துக்கு வந்து அந்த புத்திர அமைப்புக்கு எது எது பாதிப்புன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது மாதிரி ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் இந்த யோகா அமைப்பு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் உண்டுங்க. சரிங்களா? இப்ப கூடி ஒரு ராசியில இருந்தா மட்டும்தான் அது 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் கூடி இருந்தாதான் தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இப்போ 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோக அமைப்புல கூடி இருந்தாலும் அந்த யோகம் முழுமையா வேலை செய்யும். சரிங்களா? அதே போல திருகோணஸ்தானமான இங்க லக்னத்துல இருந்தாலும், இந்த மாதிரி லக்னத்துல இருந்தாலும் அல்லது 5ஆம் இடத்துலயே இருந்தாலும், இங்க செவ்வாய் நீச்சமாவாரு இந்த லக்னத்துக்கு. நான் வந்து மொத்தத்தில் எல்லா லக்னத்துக்கும் எடுத்திருக்கேங்க. இங்க குரு இருப்பதால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதாவது இந்த மாதிரி 5ஆம் இடத்துலையும், இங்க நான் ஏற்கனவே 9ஆம் இடத்தை கொடுத்துட்டேன். லக்னத்துல இங்க 5ஆம் இடத்துல அல்லது திருகோண ஸ்தானத்திலையும் அல்லது கேந்திர ஸ்தானத்திலையும் கூடி ஒரு ராசியில இருந்தாலும் அந்த யோகம் முழுமையா வேலை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ கூடி இருப்பது அல்லது கேந்திரஸ்தானமோ திருகோணஸ்தானத்திலேயோ கூடியிருப்பது அது தர்ம கர்மாதிபதி யோகம் அமைப்பாகும். சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அல்லது அவங்க சமசப்தமமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை செஞ்சாலும், இப்ப வந்து நான் இந்த மாதிரி சமசப்தமமா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் இதுவும் தர்ம கர்மாதிபதி யோகா அமைப்புல வரும். நல்ல முழுமையான பலன்கள் கொடுக்கும். சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கல ஒருத்தருக்கு ஒருவர் பார்வை செஞ்சுக்கிட்டாலும் இந்த திசை ரெண்டு திசையுமே அவங்களுக்கு வந்து நல்ல யோக பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரிங்க. இந்த மாதிரி கேந்திரஸ்தானத்திலையும் திருகோணஸ்தானத்திலையும் எங்க ரெண்டு பேர் கூடி உக்காந்து இல்லை, இப்ப ஒரு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருவர் பார்வையும் செஞ்சிக்கல, அப்பயும் எங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து மறைவு ஸ்தானங்கள்ல தான் இருக்கு, அப்ப அது பலன் செய்யாதா அப்படின்னா அப்பயும் பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ 12ஆம் இடத்துல இப்போ 12ஆம் இடத்துல ரெண்டு பேரும் கூடி உக்காந்துருக்காங்க. இப்போ இது பலன் கொடுக்குமா அப்படின்னா இப்பயும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா லக்னத்துக்கு வந்து 6, 8, 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்துல அந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடி உட்காந்தா அது பலன் எப்படி கொடுக்கும் அப்படின்னா இந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இவங்க இந்த ஸ்தானாதிபதி வந்து இங்கேயே கூடியே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது உச்சம் பெற்றிருந்தாலோ இந்த மாதிரி அமைப்புல இருந்தானா, அதாவது அந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடி நின்ற ராசி இருக்கு இல்லைங்களா? இப்ப 6ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி நல்லா வலுவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த திசையிலும் அதாவது நான் இப்ப மேல சொன்ன அமைப்புல விட கொஞ்சம் மத்தியமையான பலன்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? இப்ப மறைவு ஸ்தானத்துல இருக்கு கொடுக்காது அப்படின்னு நீங்க எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க. மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருந்துச்சுன்னா அது அதாவது அடுத்த அமைப்பு முதல் தரமா கொடுக்காம இரண்டாம் தரம் அமைப்பாவது யோக பலன்கள் கொடுக்கும் நிச்சயமா. சரிங்களா? இப்போ மற்ற லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, இப்ப 12 லக்னங்கள்ல மற்ற லக்னம் எல்லா லக்னத்துக்குமே 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 2 பேருமா வருவாங்க. சரிங்களா? ஆனா ஒரு லக்னத்துக்கு மட்டும் பொறுத்து பார்த்துக்குங்க, ஒருவரே வருவாங்க. அதாவது 12 லக்னத்துக்கு வந்து 11 லக்னத்துக்கு வந்து 2 பேருமே வருவாங்க, ரெண்டு ரெண்டு கிரகமா வரும். ஆனா ஒரு லக்னத்துக்கு மட்டும் ஒரு கிரகமே 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வருவாங்க. அது என்ன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ ரிஷப லக்னங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து 9ஆம் அதிபதியும் சனியே ஆவாரு, 10ஆம் அதிபதியும் சனியே ஆவார். அப்படிங்கிறதுனால இங்க ஒருவர் மட்டுமே யோகராகவும் வருவாரு. இங்க தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பிலும் வர்றதுனால இவர் வந்து இந்த லக்னத்துக்கு யோகர் அப்படிங்கிறதுனால அவங்க லக்னத்திலேயே நிஷ்பலத்திலேயே இருந்தாலும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். இந்த மாதிரி இங்க இடத்துல எங்க இருந்தாலும் சரிங்க, ஆட்சியாக இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சரிங்க, இங்க சனி பகவான் வந்து பாவகிரகம், அவங்க வந்து தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புல வராதே அப்படின்லாம் இருக்கக்கூடாதுங்க. அவர் இந்த லக்னத்துக்கு அவர் யோகரா இருக்கிறதுனால அவங்க எந்த அமைப்புல இருந்தாலும் சரிங்க, அவங்க திசை நடந்தானா அந்த தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு அவங்களுக்கு முழுமையா கொடுக்குங்க. சரிங்களா? அவங்க வக்கரமும் நீச்சமும் மட்டும் ஆகாம இருந்தா போதுங்க. எந்த விதத்துலையும் பாதிக்க, அதாவது வக்கரமும் நீச்சமும் அதாவது பாவகிரகங்களோட சம்மந்தப்படாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முழுமையான யோக பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வந்து இப்போ ராகு கேதுக்கள் கூட சேர்ந்துட்டா அது முழுமையான பலன்கள் கொடுக்காதா அப்படின்னு கேள்வியும் வரும். ஆனா அப்படி இல்லைங்க. இப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் யோக அமைப்பில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ராகு கேது சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அந்த யோகம் வந்து அவங்களுக்கு நல்ல பலன்களாவே கொடுக்குங்க. என்ன அந்த அந்த ராகுவோடையோ கேதுவோடையோ அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டுனா ஒரே நட்சத்திரத்திலையும் ஒரே நட்சத்திர பாதத்திலையும் இல்லாமல் இருந்தாவே போதுங்க. வேற வேற நட்சத்திரத்துல இருந்தா கூட சரிங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் ஒரே நட்சத்திர பாதத்துல ஒரே நட்சத்திரத்திலேயோ இல்லாத ஒரே பாதத்திலேயோ இருந்தால் தாங்க அது பாதிப்பு கொடுக்குமே தவிர அது வந்து வேற வேற நட்சத்திரத்தில் இருந்துட்டா அது பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காதுங்க. அந்த யோக பலன்களை முழுமையாக கொடுக்குங்க. சரிங்களா? இந்த யோகம்னா அவ்வளோ சிறப்பான யோகங்க. இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு கரெக்டாக சம்பாதிக்கிற காலகட்டங்களில் இந்த யோகம் திசை அவங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு முழுமையான அந்த நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, இதெல்லாம் வரிசையாக சொன்ன உயர் பதவியெல்லாம் வரும் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னேன்னா, அவங்களுக்கு ஜாதகத்துக்கு எந்த அளவுக்கு அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்காரோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு யோக பலன்களை அவங்களுக்கு கொடுக்குங்க. சரிங்களா? அதாவது புத்திர தோஷம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் எப்படி இருக்காங்க ஃபுல்லாக ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இவங்க இந்த மாதிரி யோகா அமைப்பில் இருந்தால் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு திருமண காலகட்டங்களில் இந்த மாதிரி திசை அவங்களுக்கு இந்த 9ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ திசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அந்த திசை முடியறதுக்குள்ள அவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. அதுவும் ஆண் வாரிசே உண்டுன்னே நம்ம சொல்லலாங்க. சரிங்களா? இது அப்பேற்பட்ட யோகம் கொடுக்குற வந்து யோகங்க. அதாவது இந்த யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம் ஆகுங்க. சரிங்களா? இதாங்க. இன்னும் இதில் இன்னும் நிறைய இருக்குங்க மூல நூல்களில். இப்போ நான் சொன்னது வந்து கொஞ்சோண்டு தான் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? நான் வரும் காலங்களில் நான் இதை பற்றி நிறையா பேசுகிறேங்க. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்னது ஒரு துளி தாங்க உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இன்னும் இருக்கு, நான் கண்டிப்பாக போடுறேன். சரிங்களா? இதுதாங்க தர்ம கர்மாதிபதி யோகம் ஆகும். நன்றி, வணக்கம்.